ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா இல்லையா, நீக்கம் பண்ணியிருக்காங்களா, எதனால் நீக்கம் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். விரைவு வாக்காளர் பட்டியலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு லிஸ்ட்டு வந்து பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் நேற்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டில் அந்த பட்டியலில் யார் யாருடைய பேர்லாம் இருக்குது, யார் யாருடைய பேரில் நீக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் ஹோம்ன்றதை ஓப்பன் பண்ணிக்கங்க. பாருங்கள், welcome to website of the chief electoral ஆஃபீஸ்ன்னு அப்படிங்களா, அதை ஓப்பன் பண்ணிட்டு அதில் அவர் சர்வீஸ்னு இருக்குது பாருங்கள். கீழே பாருங்கள், அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்காளர் பெயரில் வந்து நீக்கியிருக்கிறாங்க. அதுக்கு எந்த காரணத்துக்காக நீக்கியிருக்காங்க, இறந்தவங்களா இல்லை இடம் விட்டு இடம் பெயர்ந்தவங்களா அப்படிங்கிற டீட்டெயிலாம் இருக்குது. அதை நம்ம ஆன்லைன்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாரு, கீழே இருக்குங்க ஸ்பெஷல் இன்சென்டிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு இருக்குது இல்லைங்களா, அந்த ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்லேயே இருக்க பாருங்க, ட்ராப் எலக்ட்ரிக்கல் ரோல்ஸ்னு இருக்குங்களா, எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி இருபது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், செலக்ட் ஸ்டேட்டுன்னு கேட்குது, அதை செலக்ட் பண்ணிங்க. ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிங்க. அது எல்லா ஸ்டேட்டோட பேரும் வரும், நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. தமிழ்நாடு. அதில் லிஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு இருக்குது, ஓகேங்களா. அப்புறமா என்ன டிஸ்ட்ரிக்கு, செலக்ட் டிஸ்ட்ரிக்கு ஓப்பன் பண்ணிங்க. நான் செங்கல்பட்டுன்னு போட்டேன். அதே மாதிரி அசம்பிள் வந்து எந்த தொகுதின்னு போட்டுக்கோங்க. நான் பல்லாவரம் தொகுதி பல்லாவரம்னு போட்டுட்டேன். அப்புறம் லாங்குவேஜ் வந்து பாருங்கள், நம்ம போட்டோடனே தமிழ் லாங்குவேஜ் அதே வந்துருச்சு. இப்போ இந்த கேப்பஸ் லெட்டரை என்ட்ரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்முடைய பார்ட் பார்ட் எந்த ஏரியாவில் எந்த பூத்து என்ன சீரியல் நம்பரு அப்படிங்கிறத லிஸ்ட்டு நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம ஃபுல் டீட்டெயில் இருந்தால் தான் பார்க்க முடியும். இதில் பாருங்கள், பார்ட் நம்பரெல்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு பார்ட் நம்பர் வந்து பாருங்கள், மொத்தம் வந்து நானூற்றி சில்லற இருக்குது. இதிலெல்லாம் செக் பண்ணணுன்னாக்கா நமக்கு லேட் ஆகும். அதே மாதிரி இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு ஏற்கனவே லாஸ்ட்டாக ஓட்டு போட்ட போது இருந்த பார்ட் நம்பர் இப்போ கிடையாது, புதுசாக மாறி இருக்குது. முதல்ல அதை நம்ம போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. அதுக்கு வந்து ஓட்டர்ஸ் இசிஐ அப்படிங்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க பாருங்கள். நம்ம ஏற்கனவேலாம் செக் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதே தான் search your name in voter list அப்படின்னு இருக்குங்களா, அதை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிங்க பாருங்கள், எபிக் நம்பர் மூலியமாகவும் பார்க்கலாம், இல்லைடா சர்ச் உங்களுடைய பெயர் கொடுத்தும் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, ஏஜு, இதான் எந்த டே டிஸ்ட்ரிக்கு, எந்த அசம்பிளிங், எந்த சட்டசபை, இதெல்லாம் டீட்டெயிலாம் கொடுத்து அப்படியும் செக் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்தும் செக் பண்ணிக்கலாம். உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும், கொடுத்து அந்த மாதிரியும் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து பார்ட் நம்பர்லாம் எல்லாம் மாறி இருக்குது. அதனால் நீங்கள் அந்த பார்ட் நம்பரை வச்சு செக் பண்ண முடியாது. அதில் செக் பண்ணால் லேட்டாகும், டைம் தான் இதாகும். ஓகேங்களா? அதனால தான் உங்களுக்கு இந்த இது மூலிமா நம்ம செக் பண்ணிவிட்டு போயிடலாம். எபிக் நம்பரை வச்சு நான் செலக்ட் பண்ணுறேன். எபிக் நம்பரை வச்சு பார்க்கலாம். முதல்ல லாங்குவேஜ் செலக்ட் லாங்குவேஜ்னு இருக்குங்க பார்த்தீங்களா, அதை தமிழ் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கங்க. அடுத்தது இந்த பக்கம் பாருங்கள், ரைட் சைடில் இருக்குது பாருங்கள், எந்த ஸ்டேட்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை முதல்ல செலக்ட் பண்ணுங்கள். ஸ்டேட் செலக்ட் பண்ணிங்கன்னா எல்லா ஸ்டேட் லிஸ்ட்டும் வரும். அந்த ஸ்டேட் இதில் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு எபிக் நம்பர் உங்களுடைய லாஸ்ட்டாக ஓட்டு போட்டிங்க இல்லைங்களா, அந்த எபிக் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணுங்கள். எபிக் நம்பரை என்ட்ரி பண்ணிட்டு கீழே அந்த கேப்பாஸ் லெட்டர் இருக்குங்களா, அந்த லெட்டர்ஸை என்ட்ரி பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிற பார்ட் நம்பர், இப்போ புதுசாக மாறி இருக்கிற part number, part serial number எல்லா டீட்டெயிலுமே வந்துடும். நான் பாருங்கள் எபிக் நம்பர்லாம் என்ட்ரி பண்ணுறேன். என்ட்ரி பண்ணிவிட்டு கேபிட்டல் லெட்டரை டைப் பண்ணுறேன். கேபிட்டல் லெட்டரை என்ட்ரி பண்ணிவிடுங்க. அதில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி என்ட்ரி பண்ணிவிடுங்க. சர்ச்சு கொடுங்க. பாருங்கள், இப்போ லிஸ்ட்டு வந்துச்சு பாருங்கள். என்னுடைய பேர், எங்கள் அப்பா பேர், பார்ட் நம்பர் இருக்குது, எந்த ஓட்டு போட போகிற பூத்து, பார்ட் சீரியல் நம்பர், எல்லா டீட்டெயிலுமே வந்துச்சு. இந்த பார்ட் நம்பரும் பார்ட் சீரியல் நம்பரும் நோட் பண்ணிங்க. ஏன்னா இதை வச்சு தான் நம்ம அந்த லிஸ்ட்டில் இதில் பார்த்தாவே கன்ஃபார்ம் தான், இருந்தாலும் அதிலையும் போய் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே இப்போ இந்த பேஜுக்கு வந்துடலாம். மறுபடியும் வந்துட்டு நம்முடைய பார்ட் நம்பர் நம்ம பார்த்துட்டு இல்லைங்களா. இப்போ இதில் இருந்து நம்ம தேடி தேடி போனோம்னா பத்து பத்தா பத்து பத்தா போகணும். அது ஒன்று ஒன்றா அடுத்த அடுத்து பேஜ் போகிறதுக்கு லேட் ஆகும். பாருங்கள், உங்களுக்கு காட்டுற பாருங்கள், லாஸ்ட் பேஜ் நானூறு சில்லற இருக்குது. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பார்ட் நம்பர் பார்த்தீங்களா, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லாஸ்ட்டு பாருங்கள் பாருங்கள் ஒன்று ஒன்றா போனால் பத்து பத்து பார்ட் நம்பராக தான் வரும். அதனால தான் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த part number two eighty three, அது நம்ம பார்த்த அந்த பார்ட் நம்பரை மறு என்ட்ரி பண்ணிக்கலாம். டூ எயிட் த்ரீ பண்ணிட்டோம்னா பாருங்கள், அது மட்டுமே நமக்கு ஆப்ஷன் கா காமிக்குது பார்த்தீங்களா. அந்த ஒரு பார்ட் நம்பரை மட்டும் தான் காட்டுது. இப்போ நமக்கு ஈஸியாக இருக்குது இல்லைங்களா. அந்த பார்ட் நம்பருக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில் ஒரு சின்னதாக கட்டை இருக்கும் பாருங்கள், அதை டிக் பண்ணிக்கங்க. டிக் பண்ணிவிட்டு மேலே வந்து இந்த கேப்பாசிலேட்டரை என்ட்ரி பண்ணுங்கள். கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஏன்னா டீட்டெயிலாக சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் வீடியோ பெருசாக போடுறேன். அதனால் வீடியோ லென்த்தாக இருக்குதுன்னு க ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிங்கன்னா புரியாது. இந்த கேப்பாசிலேட்டர் கொடுத்துட்டு டவுன்லோட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா பாருங்கள் டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ அதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணுங்கன்னா பாருங்கள், நம்ம தெரு, நம்ம எந்தெந்த தெருவோ அந்த தெரு பேரெல்லாம் லிஸ்ட்டு இருக்குது பாருங்கள் லெஃப்ட் சைடில். அதெல்லாம் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நம்ம ஏற்கனவே பார்ட் நம்பர் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அதே மாதிரி பார்ட் சீரியல் நம்பர் நம்மளுடைய இது ஓகேங்களா, தொண்ணூற்றி எட்டா? ஆமாம், பார்ட் சீரியல் நம்பர் அதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி செக் பண்ணிகிட்டே வரலாம் பாருங்கள். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி எட்டு நம்மளுடைய லிஸ்ட்டு பாருங்கள், தொண்ணூற்றி எட்டு பாருங்கள். ஸ்க்ரோல் பண்ணி கேட்குறாங்க பாருங்கள், தொண்ணூற்றி எட்டு தெரியுதுங்களா? என்னுடைய பேர் இருக்குங்களா, காஞ்சி தலைவன் சுப்பு. ஓகேங்களா? இதுதான் இப்போ என்னுடைய ஓட்டர் லிஸ்ட்டு வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி எங்கள் மிஸ்ஸஸ் தான் பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். இப்போ அதே மாதிரி ஓட்டர் லிஸ்ட்டு நீக்கம் பண்ணியிருக்காங்க இல்லையா, இதில் இறந்தவங்க பேர் வேறு ஏதாவது சில காரணங்களாக நீக்கியிருப்பாங்க. அதனால் அதுக்கு என்ன பண்ணுறோன்னு இந்த பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன் வரும். இதில் இருக்க பாருங்கள், B L O and search by EPIC number, அதை வச்சும் பார்க்கலாம். இது இந்த பக்கம் இருக்குங்க பாருங்கள், டெத்து ஆப்ஷன், அதாவது நீக்கம். அந்த லிஸ்ட்டில் இல்லாதவங்க பேர், அதான் இறந்தவங்க பேர், எல்லாருடைய பேரும் அந்த லிஸ்ட்டில் இருக்கும். இதை நம்ம செலக்ட் பண்ணிக்குவோம். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுவோம். செலக்ட்னு இருக்குங்களா, அதில் வந்து ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். பக்கத்தில் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து திருப்பத்தூர் செலக்ட் பண்ணிக்கிறேன், என்னுடைய மாமியார் ஊர், அவங்கள்ட்ட செலக்ட் பண்ணுறேன். இதில் பாருங்கள், அசம்பிளிங்கு அவங்க தொகுதி திருப்பத்தூர், அதை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இதில் செலக்ட் அந்த பார்ட் நம்பர் நமக்கு தான் தெரியுமில்ல, அந்த பார்ட் நம்பர் அங்கே போய் செக் பண்ணிட்டு வந்தோம்ல, அந்த பார்ட் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிவிடுவோம். பார்ட் நம்பரோடு அந்த பூத்தோட நேமும் வந்துடும். செலக்ட் பண்ணிங்கன்னா பாருங்கள் வந்துருச்சு லிஸ்ட்டு. இது வந்து பெயர் நீக்கம் பாருங்கள் போட்டிருக்காங்க பாருங்கள் பக்கத்துலேயே ரைட் சைடில், இருப்பிடத்தில் இல்லாதவர்கள், நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள், இறந்தவர்கள், இருப்பிடத்தில் வசிப்ப இரு இருப்பிடத்தில் வசிக்காதவர்கள். இதுபோல் உங்கள் டீட்டெயிலை பார்த்து ஆன்லைனில் தெரிஞ்சுங்க. பெயர் விடுபட்டவர்கள் எப்படி அப்ளை செய்வது அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.